Group 4 தேர்வர்களுக்கான கவுன்சிலிங் அப்டேட்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Hi hello government officers, welcome to daily 5 minute study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தட்டச்சர் பதவிக்கான கலந்தாய்வு 25/2/2025. இதில் நிரப்பப்படாத காலி பணியிடங்களோட லிஸ்ட்டு வந்து பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஜாப் செலக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலக்ட் பண்ணவங்களோட லிஸ்ட் வந்து அனுப்பிட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எத்தனாம் தேதி செலக்ட் பண்ணவங்க வரை அனுப்பியிருக்காங்கன்னா, பிப்ரவரி 21 வரை செலக்ட் பண்ணவங்களுக்கான லிஸ்ட்டை வந்து அந்தந்த துறைக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி, அது எந்த ஊரில் எந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கானதும் நீங்கள் வந்து தாராளமாக வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த இமேஜும் நம்மளோட டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த பதவி பர்டிகுலர் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆர்டர் வந்து அந்த ஆஃபீஸ்க்கு அனுப்பப்பட்டாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஊர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க, இந்த பதவிகளுக்கெல்லாம் நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு. அடுத்ததாக கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான புது சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பதவிகளுக்கு ஆல்ரெடி ஒரு சில பதவிகள் வந்து டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்னும் மேற்பட்ட ஒரு 7 பதவிகளுக்கு வந்து அப்டேட்டட் சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது டவுன்லோட் பண்ணுற லிங்க்குமே டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி, அதாவது 26/2/2025 தேதி இந்த காலி பணியிடங்களில் நிரப்பப்படாத காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் கவுன்சிலிங் போகிறீங்கன்னா இன்றைக்கான லிஸ்ட் வந்து உங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். இந்த பிடிஎஃப் லிஸ்ட்டும் டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.